எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
அன்பிற்கினிய ராஜநிலை டிவி உறவுகளுக்கும் குருமார் பெருமக்களுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். பிப்ரவரி மாதம் 9/2/2025 ஞாயிற்றுக்கிழமை, உத்தராயணம், ஸ்ரீ குரோதி வருடம், தை மாதம் 27ஆம் நாள். இன்றைய தினம் பீஷ்ம துவாதசி திதி. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை நல்ல நேரம் 3 மணி 30 நிமிடம் முதல் 4 மணி 30 நிமிடம் வரை. இன்றைய கௌரி நல்ல நேரம் காலை 10 மணி 30 நிமிடம் முதல் 11 மணி 30 நிமிடம் வரை. மதிய கௌரி நல்ல நேரம் 1 மணி 30 நிமிடம் முதல் 2 மணி 30 நிமிடம் வரை. ராகு காலம் மாலை 4 மணி 30 நிமிடம் முதல் 6 மணி வரை. குளிகை 3 மணி முதல் 4 மணி 30 நிமிடம் வரை. யமகண்டம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய திதி துவாதசி திதி. இன்றைய யோகம் மதியம் 1 மணி வரை. விஷ்கம்பம், பின்பு பிரீதி நாம யோகம். இன்றைய கரணம் காலை 9 மணி 20 நிமிடம் வரை பவகரணம், பின்பு பாலவ கரணம். இன்றைய நட்சத்திரம் திருவாதிரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் அனுஷம். விருச்சக ராசிக்கு சந்திராஷ்டம நாள் இன்று. நாளை பிரதோஷ வழிபாடு செய்கின்ற ஒரு நல்ல நாள். இன்றைய துவாதசி திதியில் என்ன செய்யலாம்? ஞாயிற்றுக்கிழமைகளில் உடலை செம்மைப்படுத்த புதிய விஷயங்கள் செய்ய, ஒரு யோகா பயில்வதற்கு இல்லை தொடங்குவதற்கு, உடற்பயிற்சி ஆரம்பிப்பதற்கு ஒரு ஏற்ற ஒரு நல்ல நாள். இன்றைய நாளில் நாம் செய்ய நினைக்கின்ற முயற்சியை செய்து தொடர் முயற்சியாக மாற்றுவதற்கு இந்த நாள் நமக்கு பயன்படும். ஞாயிற்றுக்கிழமை என்றாலே நாம் சூரிய வழிபாட்டை மேற்கொள்ள சொல்வது வழக்கம். அதுபோல இந்த துவாதசி திதியில் நிறைய பயன்கள் உண்டு. இந்த நாளில் எந்தெந்த ராசிக்காரர்கள் ஆலய வழிபாடு மேற்கொண்டு வெற்றி அடையலாம் என்று சொன்னால், துலாம் ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்கள் இவ்விருவரும் கண்டிப்பாக இறை வழிபாட்டை மேற்கொள்ளும் பொழுது இந்த திதியில் ஞாயிற்றுக்கிழமைகள் சேர்ந்து வருகின்ற திதி நாளில் அதிகபட்சமாக மூத்தோர்கள் அதோட அன்பும் அரவணைப்பும் அல்லது கர்மா தொடர்கிறது அப்படின்ற அமைப்பில் உள்ளவங்களாம் இந்த துவாதசி நாளில் அதிஷ்டானம் அல்லது ஜீவசமாதிகள் வழிபாடு மேற்கொள்வதால் வெற்றி அடையலாம். இந்த நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். அதற்கு முன்பாக கிரக நிலவரங்கள். ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சந்திரன் செவ்வாய், கன்னியில் கேது, மகரத்தில் சூரியன் புதன், கும்பத்தில் சனீஸ்வர பகவான், மீனத்தில் ராகு சுக்கிரன். மேன்மையாக வாழக்கூடிய வகையில் எண்ணங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறோம் மேஷராசி என்பர்களே, உங்களுடைய வாழ்வியில் இருக்கின்ற அத்தனை வகையான நன்மைகளும் இந்த நாளில் உங்களுக்கு மேன்மையடைய செய்யும். மிகுந்த எதிர்பார்ப்புடன் நிறைய பணிகளை, தொய்வில் இருந்த பணிகள் எல்லாம் இன்று நடக்க ஆரம்பிக்கும். மேஷராசி வியாபார ஸ்தலங்கள் வைத்திருப்பவர்கள் அல்லது வியாபாரிகளாக இருப்பவர்கள் இந்த நாளில் சற்று கவனமுடன் இருப்பது மிக்க நலம். இந்த நாள் உங்களுக்கு ஒரு மேன்மை தரக்கூடிய ஒரு நல்ல நாளாக திகழ்கிறது. ரிஷபராசி அன்பர்களே, இந்த நாளில் லாபத்தில் குறைவு உண்டு, தொழிலில் குறைவில்லை. படிப்பில் கவனமாக இருக்கும் மாறு தோன்றும். ஞாபக மறதி மாணவர்களுக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது. எப்பொழுதும் வெளியிலேயே இருக்கலாமா அல்லது வெளி உலகத்தை ரசிக்கலாமா என்பது போன்ற எண்ணங்களோடு தான் இன்று வாழ்வீர்கள். ரிஷபராசி நேயர்கள், இன்றைய நாள் ஒரு உயர்வான ஒரு நல்ல நாள், பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிதுன ராசி அன்பர்களே, சந்திரன் செவ்வாய் சேர்க்கை அதிகபட்ச லாபஸ்தானாதிபதி ராசிக்குள் இருந்தபோதிலும் வெற்றி வாய்ப்பு ஆதரவுகள் எல்லாம் இன்று கிடைக்கும். தொழிலில் கவனம் செலுத்தி இருந்தால் போதுமானது. மாணவர்கள் தங்களுடைய தேர்வை பற்றி பயப்பட தேவையில்லை. பயமில்லாமல் அணுகவும். ஹயக்ரீவர் வழிபாடு செய்யுங்கள், மாணவர்கள் வெற்றி அடையலாம். இன்றைய நாள் அனைவரின் ஆதரவையும் பெற்று வெற்றி நடை போடக்கூடிய ஒரு நல்ல நாளாக திகழ்கிறது. கடக ராசி அன்பர்களே, இது நாள் வரை நீங்கள் செய்த முயற்சிகள் தடைப்பட்டு கொண்டிருந்தாலும் இந்த நாளில் நீங்கள் செய்கின்ற செயல்கள் முயற்சிகள் வெற்றி அடையும். இந்த நாளில் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய விஷயங்கள் வேலை வாய்ப்பு, கடன் அமைப்பு, இது ரெண்டிலும் கவனமாக இருந்தால் கடகராசி என்பவர்கள் இன்றைய நாளில் ஜெயிச்சு வெற்றி நடை போடலாம்.
சிம்ம ராசி அன்பர்களே, இந்த நாள் மிகுந்த அற்புதங்களை தேடி தருகின்ற ஒரு நல்ல நாள் உங்களுக்கு. ஆனால் சகோதர வழி, தாய் வழி அல்லது முறையற்ற பேச்சுக்களின் வழியாக சில தொந்தரவுகளை சந்திப்பீர்கள். கவனமுடன் இருந்தால் நன்மை கிடைக்கும். கன்னிராசி அன்பர்களே, இன்றைய நாளில் ஒரு இறை சுற்றுலா அல்லது சுபகாரிய நிகழ்வுகளில் கலந்து மகிழ்ச்சியுடன் இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக திகழ்கிறது. போட்டு மனப்பான்மையை விடுத்து அணைத்து செல்லக்கூடிய பொதுத்தன்மையோடு இருந்தீர்களானால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகுந்த நன்மை அளிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக திகழ்கிறது. துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகுந்த ஒரு ஏற்றத்தையும் வளத்தையும் தருகின்ற ஒரு நல்ல நாள். நீங்கள் செய்கின்ற செயல் முயற்சிகள் அத்தனையும் வெற்றி பெறும். ஆனால் தாயார் வழியில் அல்லது வண்டி வாகனங்கள் வழியில் கவனமுடன் பயணிப்பது மிக மிக நன்மை தரும். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் தங்களுக்கு முன்பு செய்த வேலைகளில் அல்லது முன்பு செய்த ஒரு நல்ல செயல்களின் காரணமாக வெற்றி அடைந்து மகிழ்வீர்கள். மகிழ்ச்சி என்பது இன்று உங்களுடனே இருக்கும். இன்றைய நாளில் வார்த்தைகள், செயல்கள், பிள்ளைகள் விஷயத்தில் கவனமாக இருப்பது நன்மை தரும். மாணவர்கள் மிகுந்த கவனத்துடன் இருந்தால் வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. தனுசு ராசி அன்பர்களே, தேடி சென்ற செல்வம் காலடியில் கிடைத்தது போன்று இன்றைய நாள் உங்களுக்கு ஆர்வத்துடன் நீங்கள் செய்த வேலைகளில் ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த நாளில் திகழ்கிறது. மகர ராசி அன்பர்களே, மகர ராசியை பொறுத்தவரையிலும் இந்த நாளில் ஒரு லாபம், ஒரு மெச்சூரிட்டி, அதாவது இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதுக்கு இந்த நாளில் ஒரு ஒரு ஆறுதல் இன்னும் வருகிறது. வர்றதுக்கு முன்னாடி இந்த ட்ரெய்லர்லாம் உங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. வரும்போது வர நாளில் வந்து என்னென்ன கிடைக்கும் என்னென்ன கிடைக்காதுங்கிறதுக்கான ஒரு விஷயமும் இன்னைக்கு கிடைக்கும். அதுபோல் பேச்சில் கவனமாக இருங்க, வார்த்தையை விட்டுறாதீங்க. சின்ன விஷயம் வந்தாலும் அது பெருசாக நினச்சி பெருசாக சொல்லி வந்ததை நீங்களே திருப்பி அனுப்புகிற மாதிரி உங்கள் வார்த்தைகள் இருக்குது. அதனால வார்த்தைகளை கவனமாக இருங்க. தற்புகழ்ச்சிக்கு போகாதீங்க. போகாமல் இருந்தாவே நீங்கள் ஜெயிக்கலாம். வெற்றி உண்டு, லாபமும் உண்டு.
கும்பராசி அன்பர்களே, ஒரு மிகப்பெரிய மகானோட ஆசிரமத்துக்கு போகும்போது ஒரு லைன் எழுதியிருந்தார், நீ வந்த வேலையை மட்டும் பாருன்னு. அதை படிச்சதுலேருந்து ஆர்வத்தோடு நானே போய் அவர் கேட்டேன், இது எல்லாருக்கும் பொருந்தும், நீ வந்த வேலையையும் அதை பாரு அப்படின்னா, ஒரு பணி செய்தால் அந்த பணியில் நிறைவாக செய்யணும், கல்வி கற்றால் கல்வி நிறைவாக இருக்கணும், அல்லது ஒருத்தர்கிட்ட ஒரு முதலாளியா இருக்கணும், அந்த முதலாளித்துவத்தோடு இருக்கணும். எல்லாத்துலேயுமே அரைகுறையா போறது உங்களோட வேலையா இருக்குது, வாடிக்கையாகவும் வந்துகிட்டு இருக்குது. இனி அப்படிலாம் நீங்க தப்பிக்கவே முடியாது. வேலைகளை திறம்பட செய்து அல்லது கவனமாக செய்து வெற்றி வாகையை சூட வேண்டிய பருவத்தில் வந்து விட்டீர்கள். சனீஸ்வர பகவான் அடுத்த கட்டத்துக்கு போகும்போது நீங்களும் உங்களையும் சரி பண்ணிட்டு தான் போவார். இவ்வளவு தூரம் அடிச்சு உங்களை கரெக்ட் பண்ணி வச்சிருக்கிறாரு. இன்னும் வந்து அடுத்த அடுத்த கட்டத்தை நகரும் போது நிறைய விஷயங்கள் உங்களை வந்து சேரும். வெற்றி நிச்சயம் உங்களுக்கு. மீனராசி அன்பர்களே, நூனனும் தன் வாயால் கெடுன்ற மாதிரி தான் உங்க கதை இருக்கு. இதுல இருக்க ரெண்டு நட்சத்திரமும் அப்படிதான் இருக்கும். ஆகாத விஷயம் ஆகாத காரியங்களுக்காக நிறைய விஷயம் நேரத்தை செலவு பண்ணுவீங்க. முடியுங்கிற விஷயத்த செய்ய மாட்டீங்க. தொடர்ந்து இறை வழிபாட்டை மேற்கொள்ள மாட்டீங்க, கை விட்டுருவீங்க. தொடர்ந்து ஒரு நட்பை வளர்க்க மாட்டீங்க, நட்புக்குள்ள பகையை உண்டாக்கி வச்சுப்பீங்க. அதுபோல ஒரு கவனம் இல்லாம இருக்கிறதுனால ஒரு பகை வந்து சேர்வதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. உங்கள் வார்த்தை செய்தொழில் தந்தை வழி உறவில் கவனம் தேவை, சகோதர வழியில் மிக்க மிக்க கவனம் தேவை. அதனால இந்த விஷயத்தெல்லாம் கரெக்ட் பண்ணீங்களே நல்லா இருக்கலாம். மீனத்தை பொறுத்தவரையிலும் இந்த நாள் அமைதியா இருப்பது ரொம்ப சந்தோஷமா ஒரு நாளாக திகழும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.